வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மன அழுத்தமும் ஆண்களுக்கு ஞாபக மறதியும் வருவதற்கு வீட்டின் வாஸ்து காரணமாக, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து நிறைய பேசிக்கிட்டு இருப்பாங்க. எதிர்த்தாப்புல இருக்கிறவங்கள பேசவே விட மாட்டாங்க. அப்படி ஒரு சில பெண்கள் இருப்பாங்க. இன்னொரு வகையான பெண்கள் பேசின விஷயத்தையே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது மற்றவங்க கேட்குறாங்க கேட்கலன்னா அவங்க வந்து கவலையே பட மாட்டாங்க. பேசின விஷயத்த திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் ஒரு சில வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சுத்தமாகவே பேச மாட்டாங்க. ஒரு 4 முறை கூப்பிட்டதுக்கு அப்புறம் 5வது முறை தான் அவங்க வந்து மெதுவாக பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வீட்டோட கிழக்கு பக்கம் மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குது. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு பக்கம் மூடி இருக்கக்கூடிய அமைப்பு, கிழக்கு பக்கம் ஜன்னல் இல்லை, கிழக்கு பக்கம் நம்ம எல்லை வரைக்கும் வீட்டை கட்டியிருக்கோம், கிழக்கு பக்கம் உயரமாக வீடு கட்டியிருக்கோம், மேற்கு பக்கம் தாழ்ந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மனம் அழுத்தம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்துடுது அவங்களுக்கு. அதாவது என்ன பேசுறேனே தெரியாமல் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசின விஷயத்தை திரும்ப திரும்ப பேசுவாங்க. பேசாம மனசுக்குள்ளே போட்டு நிறைய பிரச்சனைகளை அவங்க மனசுக்குள்ளே போட்டு குமுறிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இது என்ன கொண்டு போய் கடைசியில் என்ன அவங்கள எங்கே கொண்டு போய் நிறுத்துது அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று வீட்டை விட்டு வெளியேறிடுறாங்க, காணாமல் போயிடுறாங்க, இல்லைன்னா சூசைட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு அவங்களை கொண்டு வந்துடுது. அப்போ பெண்களுடைய மன அழுத்தத்திற்கு காரணம் வாஸ்துவானா நிச்சயமாக வாஸ்து தான் காரணம். அதுக்கு அந்த கிழக்கு திசை தான் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. அப்போ பெண்கள் மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னும் போது அந்த கிழக்கு பக்கத்தை காலியாக வச்சு, கிழக்கு பக்கம் உயரம் இல்லாமல் உயரத்தை குறைச்சி, கிழக்கு பக்கம் நம்ம எல்லை வரைக்கும் வீடு கட்டாமல் காலி இடம் விட்டு தனியாக நம்ம வீட்டுக்கு காம்பவுண்ட் போட்டு கிழக்கு பக்கம் ஜன்னல் வச்சு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராது. இருக்கிறவங்களுக்கும் இந்த கிழக்கு பக்கத்தை ஓப்பன் பண்ணி மாற்றிட்டோம்னா அந்த மன அழுத்தத்துலேருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துடுவாங்க.
அப்போ இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம், ஆண்களுக்கு ஞாபக மறதி. இப்போது ஸ்கூல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா போர்டில் வந்து எழுதுவாங்க, சாக் பீஸில் எழுதுவாங்க. அது ஒரு டஸ்டர் வச்சு அழிச்சிட்டு மறுபடியும் அதே போர்டில் வேற ஒரு தலைப்பு, வேற ஒரு லெசன் வந்து நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே அழிக்க வேண்டிய வேலையை வந்து அந்த டஸ்டர் பண்ணுது. அதே மாதிரி ஒரு வீட்டோட பழைய நினைவுகளை வந்து அழிக்கணும்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிழக்கு பக்கம் திறந்திருந்தால் மட்டும்தான் அந்த பழைய நினைவுகள் அந்த வீட்டிலேருந்து அழிஞ்சு போகும். இல்லை கிழக்கு பக்கம் மூடி இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பழைய நினைவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பழைய நினைவுகள் திரும்ப திரும்ப வந்தாலும் அது மன அழுத்தத்துக்கு கொண்டு போகும். ஸோ ஆண்களுடைய ஞாபக மறதிக்கு காரணமே கிழக்கு பக்கம் மூடி இருந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் எதை எங்கே வச்சிருக்கிறோம், யார்கிட்ட என்ன சொன்னோம், நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்ம என்ன செய்யணுன்ற ஒரு ஞாபகம் இல்லாமல், அதாவது கால் போன போக்கில் போயிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கு காரணம் வந்து அந்த கிழக்கு பக்கம் மூடி இருக்கக்கூடிய அமைப்பு தான். அப்போ பெண்கள் மன அழுத்தத்திற்கும் ஆண்களுடைய ஞாபக மறதிக்கும் இந்த கிழக்கு பக்கம் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இப்போ யாரெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் நீங்கள் நல்லா பாருங்கள், உங்களுடைய வீடு கிழக்கு பக்கம் மூடி இருக்கும், கிழக்கு பக்கம் உயர்ந்திருக்கும். இப்போ நான் ஒரு வீட்டோட படத்தை காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடு வந்து கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு முன்னால் என்னை கூப்பிட்டு இங்கே வீடு கட்ட போகிறோன்னு அப்படின்னு காமிச்சாங்க. அதாவது பழைய வீடு, இது வந்து மேற்கு ஒட்டி ரோடு போகும் அந்த வீட்டுக்கு. இந்த பழைய வீடு மேற்கு பார்த்த வீடு. இப்போ அவங்க புதுசாக கட்டியிருந்து கிழக்கு பக்கம் உயர்ந்திருக்கு பாருங்க. அது வந்து இப்போ புதுசாக கட்டினது. அப்போ கட்டுறதுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு கேட்குறாங்க, இந்த இடத்துல நான் வந்து வீடு கட்ட போகிறேன், எப்படி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த காலி இடத்துல வீடு கட்டக்கூடாது. அவர் வந்து அந்த காலி இடத்துல தான், கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய காலி இடத்துல தான் நான் வீடு கட்ட போகிறேன்றார். நீங்கள் அந்த கிழக்கு பக்கம் காலி இடத்துல வீடு கட்டாதீங்க, பழைய வீட்டுக்கு மேலே நீங்கள் வீடு கட்டுங்க. இல்லை பழைய வீடு வந்து ரொம்ப வருஷமாயிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டை இடிச்சுட்டு அந்த இடத்துல வீடு கட்டிங்க, அப்போ தான் நம்ம எல்லாருமே ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறேன். சரி நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டார். வந்தாச்சு. ஒரு 3 மாதங்கள் கழித்து போனால் அந்த கிழக்கு பக்கம் காலி இடத்துல தான் வீடு கட்டுறதுக்காக பில்லர்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. சரி நான் ஒன்றும் சொல்லலை, அது விதி, அவங்களுடைய விதி, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
அதுக்கப்புறம் அவங்க வீடு கட்டி கிரகப்பிரவேசம்லாம் நல்லா பண்ணிட்டாங்க. அவங்களுடைய வீட்டில் ஒரு சுப நிகழ்வுலாம் நடந்தது. அதெல்லாம் சந்தோஷம்தான். ஆனால் இப்போது சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு துக்ககரமான நிகழ்வு அந்த வீட்டில் நடந்தது. அந்த வீட்டில் பிறந்த பெண் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டு 2 குழந்தை இருக்குது. குழந்தைலாம் பிறந்ததுக்கப்புறம் கணவன் மனைவிக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அந்த பொண்ணு வந்து பாய்சன் சாப்பிட்டாங்க. பாய்சன் சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் அவங்க வந்து அந்த அந்த போராட்டம், வலி போராட்டத்தில் துடிச்சு 10 நாளுக்கு அப்புறம் தான் இறக்குறாங்க. ஏன் அவங்க பாய்சன் சாப்பிட்டாங்க அப்படின்னா, அவங்க கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அந்த பிரச்சனை அதிகமாகி மன அழுத்தமாகி நாம் இனிமே வாழக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் பாய்சன் சாப்பிட்றாங்க. பாய்சன் சாப்பிட்டு 10 நாள் உயிருக்கு போராடி கடைசியில் காப்பாற்ற முடியல, இறந்து போகிறாங்க. இப்போ 2 பசங்க வந்து அம்மா இல்லாத நின்று போச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? நான் முதல்ல சொல்கிறேன், ஒன்று என்னை கூப்பிட்டு கேட்காம இருக்கணும். நான் என்னை கூப்பிட்டு கேட்டதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுங்க, இது தவறுங்கன்னு சொல்கிறேன் நான். என்ன முதல்ல நடக்க போகிறத நம்ம சொன்னோம்னா அவங்க அதை நினச்சி நினச்சி இதால தான் நடந்ததா, இதால தான் நடந்ததான்னு சொல்லிட்டு அந்த எண்ணங்களே நடக்க வச்சிரும். இது தவறுங்க, இந்த பக்கம் கிழக்கு பக்கம் வந்து வீடு கட்டக்கூடாது, காலியாக தான் இருக்கணும், அப்போ தான் நம்ம குடும்பம் வந்து சுபிட்சமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நிம்மதியாக இருப்போம், எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அவர் வந்து அந்த அந்த இடத்துக்காரர் வந்து கேட்கல. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்திச்சிச்சு அந்த வீடு. அதாவது ஜென்ரலாகவே கிழக்கு உயர்ந்து மேற்கு தாழ்ந்தாலே அது வந்து ஒரு மரண பயத்தை கொடுக்கக்கூடிய வீடு. அது இளம் வயது ஆட்களை வந்து அது காலி பண்ணிடும். ஸோ அந்த வகையில் அந்த வீடு வந்து கிழக்கு உயர்ந்தது, கிழக்கு காலி இடம் இல்லாததுனால, அந்த வீட்டுக்குள்ள சூரியன் வராததுனால, இளம் சூரியன் வராததுனால அந்த இளம் வயது மரணம் அங்கே நிகழ்ந்திருக்கு. ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறோம், கிழக்கு பக்கம் காலி இடம் வேணும் வேணும், கிழக்கு பக்கம் திறந்திருக்கணும். வீட்டோட வடகிழக்கு பகுதி வடக்கு கிழக்கும் கம்பல்சரி ஜன்னல் வைக்கணும், அது திறந்து வைக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் மக்கள் வந்து எனக்கு ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டு இருக்கு, நான் இதெல்லாம் வந்து கேர் பண்ண மாட்டேன், என் விருப்பத்துக்கு நான் செய்கிறேன்னும் போது பணம் வரும், அங்கே மிகப்பெரிய ஒரு இழப்பு இருக்கும், இந்த மாதிரியான ஒரு இழப்பு. ஸோ அதனால் இந்த ஆண்களுக்கு ஞாபக மறதியும் பெண்களுக்கு மன அழுத்தத்தையும் கொடுப்பது கிழக்கு திசை மூடி இருக்கக்கூடிய பட்சத்தில் இது நடக்கும்.
அப்போது கிழக்கு பக்கத்தை கூர்ந்து பாருங்கள். அதை சீர்தூக்கி நீங்கள் அதை சரி பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வராது. இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.